அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் உக்ரைன் விதித்த கட்டளை என்ன, ட்ரம்ப் அவர்கள் ஒத்துக்கிட்ட விஷயங்கள் என்ன, பேச்சுவார்த்தை நெருங்க நெருங்க அங்கே சம்பவம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. எல்லாம் பெர்லினில் ஒன்றா கூடிட்டாங்க. பெர்லினில் ஒன்றா கூடி அதுக்கப்புறம் அவர் வீடியோ காலில் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு சில உத்தரவாதங்கள் கொடுக்கப்பட்டு என்னெல்லாம் முடிவுகள் எடுத்திருக்காங்க, என்னெல்லாம் உத்தரவாதம் எடுத்திருக்காங்க, எங்கள் பக்கம் ரஷ்யா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க. அதனால் சம்பவங்கள் நெருங்க நெருங்க அங்கே ஜெலன்ஸ்கி தரப்பில் கொஞ்சம் படபடப்பாக படபடப்பாக இருக்காங்க. அதனால் நம்மளும் அந்த சம்பவத்தில் போய் கலந்துக்கலாம். அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் இருக்கிறது. அந்த நெருக்கடியை சமாளிப்பதற்காக, பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்காக இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தம் வந்து தீர்வு கிடைச்சா மட்டும்தான் அங்கே பொருளாதாரத்தை வளர்த்த முடியும்னு ஒரு ஆய்வறிக்கை கொடுத்ததுக்கப்புறம் தான் இவங்க இந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்கிறாருன்னு மற்றொரு தகவலும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏன் வீழ்ச்சி அடைகிறது அமெரிக்கா பொருளாதாரம்ன்றதை நம்ம அடிஷ்னலாக பார்த்துடலாம். சம்பவ இடத்துக்கு கிளம்பிடலாமா? வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நம்ம அமெரிக்காவில தான் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சேன் நான். ஆனால் வாழ்க்கையில் ஒரு லெசன் ஒன்று, அது இல்லாமல் இந்த ஒரு பதிவு மேபி இனி தமிழ்நாடு அரசியலுக்கு கூட மிகப்பெரிய ஒரு விடிவெள்ளியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று உங்களுக்கு ஷாக்காக இருக்கும், என்னப்பா தமிழ்நாடு அரசியலுக்கு விடிவெள்ளியாக இருக்கக்கூடிய ஐடியா என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சமீப காலமாக ஐரோப்பா நாடுகள் ஒவ்வொரு நாடுகளாக பார்த்தோம் அப்படின்னா கஞ்சா இருக்குல்ல, லீகலைஸ் பண்ணுறாங்க. நிறைய ஸ்டோர்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ சேல்ஸ் பண்ணிக்கலாம். தனிப்பட்ட நபர்களை வந்து ஒரு பத்து கிராம் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலான்ற மாதிரி சொன்னாங்க. அதில் பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருந்தது கனடா. கனடா என்ன பண்ணுறாங்க, லீகலைஸ் பண்ணுறாங்க, அதாவது கஞ்சாவை. அது இல்லாமல் கடைகளும் ஓப்பன் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கடைகள் லீகலைஸ்டாக லைசன்ஸ் வாங்கிட்டு கஞ்சாவுக்குன்னு கடைகள் ஓப்பன் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் எழுபத்தாறு பில்லியன் பக்கம் வந்து லாபம் எடுத்திருக்காங்களாம் அரசாங்கம். எவ்வளோ? எழுபத்தி ஆறு பில்லியன் பில்லியன் ஒரு லட்சம் ஜாப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்களாம் இந்த கஞ்சாவை வந்து லீகலைஸ் பண்ணதுக்கப்புறம். இதற்கு முன்பு லீகலைஸ் இல்லாதப்ப என்ன ஆச்சுன்னா, கள்ள மார்க்கெட்டில் விற்று யாரோ ஒரு குரூப் வளர்றதை விட இப்போ அரசாங்கம் வளர்கிறதுன்றாங்க. நான் ஏன் இதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசலாம் அப்படின்னு ஆரம்பத்திலேயே, சப்போஸ் உங்கள் மூலியமாக யாராவது ஒருத்தர் அரசாங்கம் மூலியமாக போய் சேர்ந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுடைய வருமானத்தை பெருக்குவதற்கு எங்கள் டாஸ்மார்க் மட்டுமே வைத்து முழித்து கொண்டு இருப்பதை விட ஏன் தமிழ்நாடு கஞ்சாவை வந்து லீகலாக பண்ணிட்டாங்கன்னா இன்னும் கோடிக்கணக்கான ரூபாய் வந்து பெரிய அளவுக்கான ஒரு லாபத்தை ஈட்டலாம் என்ற ஒரு ஐடியாவுக்காக உங்கள் மனசுக்குள்ளே தோணும். முறைக்கிறது விரும்ப முறைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. டேய், அதுக்கே எங்கள் குடும்பங்கள்லாம் பாதி காலி ஆகிட்டு இருக்குல்ல, அடிஷ்னல் ஐடியாவா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்களுக்கு நிறைய ஆதாரங்களை நான் சமர்ப்பிக்க விரும்புகிறேன். முதல் ஆதாரம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது அங்கே கனடாவில் ரெண்டு ஆப்ஷன் வந்து, ஒன்று மெடிக்கல் ஆப்ஷனுக்காகவும் இன்னொன்று பொழுதுபோக்கிற்காகவும், கஞ்சா அடிச்சுட்டு அப்படி இப்படின்னு அங்கேயும் இருக்காங்களா அதற்காகவும். ரொம்ப டார்க் ரெட் கலர் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் லீகலைஸ்டு பண்ணுறதுக்கு முன்பு பாருங்கள், மெடிக்கலுக்காக மட்டும்தான் ஜீரோ புள்ளி ஏழு, பொழுதுபோக்கிற்காக ஜீரோ புள்ளி ரெண்டு பில்லியன் அளவுக்கு தான் ஒன்று மேலே படுத்து கிடக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்குமே பெருசாக இல்லை. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் பண்ணியிருந்தால் கூட ஒரு நாலு புள்ளி நாலு பில்லியன் அளவுக்கு தான்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் ஒரு சேஞ்சஸ் பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுலாம் வந்து லீகலைஸ்டு பண்ணதுக்கப்புறம் லீகலைஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய ஷாப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அங்கே நடந்த ஒரு சேல்ஸும் ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்சஸும் பார்க்குறீங்க. அண்ட் வாண்டினாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு மாகாணத்தில் மட்டுமே வந்து பெரிய அளவுக்கான ஒரு லாபங்களை, அதாவது பொழுது பொழுதுபோக்கிற்காக நாங்கள் ஈட்டியிருக்கிறோம்ன்றாங்க. அடுத்த மற்றொரு வரைபடத்தை கூட காட்ட விரும்புகிறேன். அஞ்சு பில்லியனுக்கு மேலே, குறிப்பாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரெவன்யூ ஃப்ரம் மில்லியன், சாரி பில்லியனில் ரெவன்யூ ஃப்ரம் மில்லியன் அளவுக்கு வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த அளவுக்கான ஒரு வளர்ச்சி. அதில் குறிப்பு என்ன சொல்ல வராங்கன்னா, கஞ்சாவை லீகலைஸ் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் கனடானுடைய ஜிடிபிலேயே வந்து இருபத்தி மூணு புள்ளி ஒரு பில்லியன் அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களாம். கடந்த ஆறு வருஷத்தில் லீகலைஸ் பண்ணதுக்கப்புறம் எட்டாயிரத்தி அறநூறு ஜாப் வந்து வருஷத்துக்கு உருவாக்குறாங்களாம். மூணுல ஒரு பேத்துக்கு வந்து ஜாப் உருவாகிறதான் கண்டிப்பாக. ஒவ்வொரு ரெவன்யூலையும் ஒவ்வொரு டாலர் ரெவன்யூலையும் ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று நேரடியாக அரசாங்கத்துக்கே சென்றடைகிறதுன்றாங்க. கனடானுடைய கனடானுடைய ஜிடிபியோட கான்ட்ரிபியூஷனில் பதினாறு புள்ளி ஆறு பில்லியன் டைரக்ட் கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து சொல்கிறதுனால நல்லா நினச்சி பாருங்க, இந்த டாஸ்மார்க் இருக்கும்போதே எப்படி அதில் ஒரு சில நிறுவனங்கள் அந்தந்த கட்சி சார்ந்த நபர்களே அரசாங்கத்துக்கு கொடுக்கும்போது குறைந்த குறைந்த விலையில கொடுத்துட்டு அதிகமான விலையை ஃபிக்ஸ் பண்ணும்போது லா நிறுவனங்கள் லாபம் அடைகிறாங்க. பட் டைரெக்டாக அரசாங்கத்துக்கு வரல அப்படின்னு சொன்னால் கூட இன்று கூட அரசல் புரசலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டாஸ் டாஸ்மார்க்கில் இருந்து தான் பெரிய அளவுக்கு இங்கே அரசாங்கத்தை ரெவென்யூ வந்து சரி கட்டிகிட்டு இருக்காது, இல்லைன்னா கஷ்டன்றாங்க. அடிஷ்னலாக இப்போ இது ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாடு மிதமிஞ்சிய அளவுக்கான பொருளாதாரத்தை அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் ஒரு வகையில் உங்ககிட்ட ஏற்கனவே <clears throat> சொல்லியிருக்கேன். நான் ஏன் திடீர்னு அமெரிக்கா உள்ளே ஓடி வந்து நாங்கள் கூட கஞ்சாவை வந்து லீகலைஸ் பண்ணலான் இருக்கோம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அப்படின்னு ஒவ்வொரு நாடாக திடீர் திடீர்னு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன, மேபி இனி வருங்காலங்களில் ரொம்ப தொலைவில் ஒரு அஞ்சு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளார இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இனி கஞ்சாவையும் லீகலாக கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். எல்லாமே நம்ம வெஸ்டர்னுடைய நாடுகளோட கலாச்சாரத்தை பெரிய அளவுக்கு இந்தியா ஈர்க்கப்படுகிறது அல்லவா, அதன் அடிப்படையில் இனி இதுவும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற அடிப்படையில் இது உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது, சிறப்பான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நீங்கள் என்னை முறைக்கிறது நல்லாவே தெரியுது. சரி, இருந்தாலும் நம்ம அடுத்த சம்பவத்துக்கு போயிடலாம். குறிப்பாக அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பார்த்துட்டு தான் நம்ம ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தைக்கே போகிறோம். ஏன்னா இதுலேயும் அதுலேயும் மிகப்பெரிய ஒரு மர்ம முடிச்செல்லாம் அதில் கலந்துருக்குங்க. என்னதான் அமெரிக்கா வீர வசனம் விட்டாலும் நான் பொருளாதார தடையை போட்டு முடுக்கி விடுவேன், அடக்கி விடுவேன், ஒடுக்கி விடுவேன்லாம் பயங்கரமாக சொல்லியிருந்தா கூட இதில் பெரிய விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு இந்த வரி விதிக்கிறதுனால எல்லா நாடுகளையும் மிரட்டி நாங்கள் சாதிச்சிட்டோம். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இருபத்தி நாலு billion million barrel per day வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களாம். யார்? அமெரிக்கா. ரெண்டாயிரத்தி இருபதில் அது அதுக்கு முன்னாடி கம்பேர் பண்ணுறதை விட இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட் மார்க்கெட் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரஷ்யா உக்ரைன் வார் வந்ததுக்கப்புறம் அமெரிக்காவுடைய எண்ணெய் நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு சுத்திகரிப்பு செய்யப்பட்டு எல்லா நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறாங்க. அதை வந்து நம்ம கிளியராக பார்க்க முடியுது. அதுதான் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே க்ரோத் கடந்த நாலு வருடங்களில் ஸ்ட்ரெயிட் க்ரோத். வேறு எந்த நாடுகளுமே இந்த அளவுக்கான வளர்ச்சி கிடையாது. அதற்கு நம்ம முக்கியமாக என்ன பார்க்கலாம், இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் ரஷ்யாவை டிபெண்ட் பண்ணியிருந்த நாடுகள் அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு இவங்க உள்ள நுழைஞ்சி அதை சேல்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. சமீப காலமாக வரியை விதித்து மிரட்டி அந்த நாடுகளுக்கு தனது எண்ணெய் வளத்தை சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம கூடுதலாக எடுத்துக்கலாம். சரி, இப்படியெல்லாம் செஞ்சு நீங்கள் பெரிய அளவுக்கு சம்பாரிச்ச நீங்கள், ஆனால் ஏன் உங்களால் வந்து ஒரு கண்ட்ரோல் இருக்க முடியல, ஏன் உங்களால் ஒரு பொருளாதார ரீதியாக வளர முடியல, ஏன் உங்களுக்கு ரஷ்யா உக்ரைன் வார் வந்து யுத்தம் வந்து இப்போ நிறுத்தப்படுகிறது, இல்லை அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு தேவைப்படுகிறது அப்படின்னா, இன்றைக்கி இன்னொரு ரிப்போர்ட்டு சொல்கிறாங்க. ஜூலை மாதம் போன மாதம் வந்து அவங்களுடைய பட்ஜெட் வந்து டிஃபிசிட் பற்றாக்குறை இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு பில்லியன் அளவுக்கான ஒரு பற்றாக்குறை. இந்த சார்ட்டில் பார்க்குறீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ இந்த ஜூலையில் இந்த அளவுக்கான சிவப்பு கலரில் பாருங்கள் பொருளாதார பற்றாக்குறை. பட்ஜெட் சப்மிட் பண்ணும்போது என்ன பாஸ் பெரிய அளவுக்கு ஆயில்லாம் சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, வரியெல்லாம் விதிக்கிறேன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் பொருளாதார பற்றாக்குறை, அதாவது ஒரு பட்ஜெட்டை சப்மிட் பண்ணும்போது அது ப்ளஸில் போச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இரநூத்தி தொண்ணூத்தோரு பில்லியனுக்கு மேலே பெரிய அளவுக்கு நெகட்டிவ்ல அமைஞ்சது அப்படின்னா அது அடுத்தடுத்து பிரச்சனை. மற்றொரு ஆய்வறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நானூற்றி நாற்பத்தி ஆறு கம்பெனி பேங்க்ரப்ட் ஆகிருக்கு அமெரிக்காவுக்குள்ளார. இந்த வருஷம் இன்னும் முழுமையாக முடியல, மீதி ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னும் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. இது ஆறு மாதம் வரைக்கும் தான் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இது எதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பதில் அமெரிக்காவோட பொருளாதாரத்தை சூறையாடி ஒட்டுமொத்தமாக கீழே தள்ளி ஒன்றுமே இல்லாமல் பண்ணிய காலத்துக்கு நம்ம போக போகிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ இதன் மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? மற்றொன்று, இன்றைக்கி ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம், அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்லாம் வந்து என்ன ஒரு பெரிய ஆய்வறிக்கைலாம் சப்மிட் பண்ணாங்கன்னா, நிறைய கம்பெனி அமெரிக்கா விட்டு வெளியேறாங்க, ஒரு நம்பகத்தன்மை இழக்கிறாங்க, வரிகளை விதிக்கிறாங்க. அடுத்து ரஷ்யா மீது மேற்கொண்டு நீங்கள் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக நெருக்கமாக இறங்கினா இன்னொன்று காலி, சீனா, இந்தியா, இது எல்லாமே நம்மளை விட்டு கைவிட்டு போகும்போது நம்ம தலையில் துண்டு போட்டு ஒரு ஓரமாக உட்காந்துட வேண்டியதுதான் தலைவரே அப்படின்ட்டு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. நேற்று சீனா மற்றொரு அறிக்கை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அமெரிக்கானுடைய சிப்பில் ட்ராக்கிங் பண்ணக்கூடிய அத்தனை சிஸ்டத்தையும் பொருத்தி தான் அமெரிக்கா சேல்ஸ் பண்ணுறாங்க. அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அதனால் என்விடியா போன்ற சிப்புலாம் நாங்கள் தடை விதிக்கிறோம், இது மற்ற நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கைன்னு சொல்லிட்டாங்க. இதை சொன்னதுக்கப்புறம் என்னாச்சுன்னா மற்ற நாடுகள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஆஹா இது சம்பவம் பெருசாக இருக்கே, எத்தனை நாள் அமெரிக்கா தான் சீனாவுடைய சிப்பு அவங்க பெரிய அளவுக்கு ட்ராக் பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்கன்னு ஒரு பயத்தை கிரியேட் பண்ணி அவங்க பொருளாதார ரீதியாக அடித்தாங்க. இப்போ இவங்க அவங்கள அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி சீனானுடைய கை ஓங்கி இருக்கிறது, அவங்க ரேர் எர்த் எலிமெண்ட்டை வந்து அவங்க கிட்ட மாட்டியிருக்காங்க. இன்னொரு தகவல் கூட இந்தியா டுடே குளோபல் அப்படின்ற ஒரு பத்திரிக்கை வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் காலம் இந்தியா கிட்ட மறைமுகமாக, அது இல்லாமல் மோடி கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை ட்ரம்ப்பு தான் நிறுத்தினார்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இன்னும் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் பாசிட்டிவாக சொன்னீங்கன்னா நாங்கள் வரி நீக்கிறோன்ற மாதிரிலாம் வந்து சொன்னதாக சொல்கிறாங்க. ஆனால் பத்திரிகைகள் இப்படி எழுதும்போது அங்கே பெசன்ட் அவர்கள் யாருங்க, ட்ரெஸரியோட தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் எந்த சூழ்நிலையிலையும் இனி இந்தியா கிட்ட பவுடவுன் இறங்கிலாம் போக மாட்டோம், இறங்கியே நிற்க மாட்டோம், எங்களுக்கு நேஷன் தான் ஃபஸ்ட்டு, அதில் நாங்கள் தெளிவாக்கிறோம்டா. இவ்வளோ வீராப்பாக பேசுகிற இந்தியா கிட்ட இவ்வளோ வீராப்பாக பேசுகிறாங்க, சீனா கிட்ட மட்டும் இந்த வீராப்பு இல்லையே அப்படின்ற அடிப்படையில் பார்க்கலாம். பொருளாதாரத்தை சரி கட்டுவதற்காக நேட்டோ நாடில் இல்லாத ஒரு ஜப்பானை பிடிச்சி டார்ச்சர் பண்ணுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் நாடை பாதுகாக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஜிடிபியில் மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஒதுக்கணுன்றாங்க. அங்கே நேட்டோ நாடுகள் தான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக நாங்கள் பெரிய அளவுக்கான ஒரு ஜிடிபி எல்லாம் ஒதுக்குறோம், ஒதுக்க வேண்டும் என்று தொந்தரவு கொடுக்கிறீர்கள், டார்ச்சர் பண்ணுறீங்க, அவங்களை தூங்க வர்றதில்லை. சரி, ஓகே. இப்போ ஜப்பானுக்கும் இதே ஒரு பிரச்சனை. ஜப்பான் ஆக்சுவலாக என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் அவங்க ரெண்டு பர்சன்ட்டே எட்டணும்னு முடிவில் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு உங்கள் நாட்டோட தேவைக்காக இப்போ வார் நின்று போச்சுன்னா அடுத்தடுத்து ஆயுதங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்காக மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஜிடிபி ஒதுக்குங்க அப்படின்னா எனக்கு புரியல. இதெல்லாம் சுற்றி வளைச்சி கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இனியும் அவங்க ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கைகள், இந்தியா சீனாவுக்கு எதிரான நடவடிக்கைகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னா இவங்க போட்ட கணக்கு ஒன்று, ஆனால் அது எதிராக இவங்களுக்கு அம எதிராகவே அமைஞ்சிடுச்சு. அதனால தான் தலைவர் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாரு, கஷ்டப்பட்டு உருண்டு போகிறண்டு ஏதோ தலைவரை கொண்டு வந்துங்க அலாஸ்காவில் உட்கார வைக்கிறோம், எந்த எந்த நபர்கள் வந்து சும்மா இல்லாமல் அதையும் ஆட்டையை போட்டுருவாங்களாட்டுக்குதுன்னு காலையில் ஒரு டென்ஷனாக ஒரு ட்வீட்டை போட்டார். அந்த ட்வீட்டில் என்ன தெரியுது அப்படின்னா, வெரி அன்ஃபேர் மீடியா மீடியா அந்த மீட்டிங்கை பற்றி ரொம்ப அது ஜான் போல்டன் போன்ற நபர்கள்லாம், லாசர் அவங்கெல்லாம் தவறான செய்திகளை பரப்புகிறாங்க. இந்த மீட்டிங் அமெரிக்காவுடைய சாயலில் தான் நடத்துகிறோம், அது ஆல்ரெடி அவங்க ஜெயிச்சிட்டாங்க. யார்? ரஷ்யா ஆல்ரெடி ஜெயிச்சிட்டாங்க. இதில் என்ன இருக்குது? ஃபேக் நியூஸ் தான் ஓவர் டைமாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் மட்டும் நான் உணர்த்த விரும்புகிறேன், கண்டிப்பாக மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்ற கான்செப்டில் இருப்பேன். இந்த பேச்சுவார்த்தையை நான் தீர்வு கொண்டு வரேன், நிறுத்துங்கள் உங்களை அமைதி பேச்சு, உங்கள் போலியான பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டாங்க.
இன்னொரு ட்விட்டும் போகிறாங்க, நான் வந்து ஃபோன் காலில் கூடிய விரைவில் நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு European leader are short while அப்படின்னு ஒரு அறிவிப்புமே கொடுத்தார். அதுக்குள்ளார ஜெலன்ஸ்கி என்ன பண்ணிட்டாரு, அங்கிருந்து கிளம்பி ஜெர்மனியோட பெர்லினில் வந்து இறங்குறாரு. பெர்லினில் மும்மூர்த்தி எல்லாமே ரெடி பொசிஷனில் இருக்கிறாங்க. தலைவா வா தலைவா, உனக்காக தான் வெயிட் பண்ணேன், ஆளுக்கு ஒரு டீயை குடி, ஆளுக்கு ஒரு மிச்சரை சாப்பிடு, ரைட் அப்படியே ஹாட்டாக உட்காந்துருக்காங்க. கரெக்டாக ட்ரம்ப் அவர்கள் அங்கேருந்து வீடியோ காலில் பேசுகிறாரு. வீடியோ காலில் ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, உங்களுக்கு என்ன கோரிக்கை வேணும், உங்களுக்கு என்ன நிவர்த்தி பண்ணணும் எல்லாமே அண்ணங்கிட்ட சொல்லு, தவறான செய்திகளை பரப்பாதீங்க, கஷ்டப்பட்டு அமைதி கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் நீங்கள் ஆளாள் ஒரு கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு இப்போ ஜெலன்ஸ்கியே ரெடியாக இருந்தால் கூட நீங்கள் ஒத்துக்க மாதிரி என் பேச்சை முதல்ல கேளுங்க, கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொன்னது. அதுக்கப்புறம் இந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஜெலன்ஸ்கி கூட பேசலை, நம்ம ஃப்ரைட் ரைஸ் பேசுகிறாரு, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஓடி வந்து பேசுகிறாரு. யார்? ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப் அவர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த சீஸ் ஃபயரை எப்படிலாம் ஏற்படுத்தணும்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்கிறார். நாங்களும் முன்களத்தில் எங்களுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்றத சொல்லியிருக்கிறோம். ஸோ எங்கள் நிலைப்பாடில் எங்கள் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்றத நாங்கள் முழுக்க முழுக்க தெரிவித்து விட்டோம். ஸோ எங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கும் ஒரு முதல் பீரியாரிட்டி ஐரோப்பாவுக்கான செக்யூரிட்டிக்கான முழு பீரியாரிட்டியும் கொடுக்குறேன்ட்டாங்க. அதே சமயத்தில் ரஷ்யானுடைய ஆக்குபைடு டெரிட்டரியை வந்து ஒன் பார்ட் வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை திடீர்னு சொல்லியிருக்கிறார். ரைட்டு, அப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்றாங்க. ஆனால் என்னதாங்க ஃப்ரைட் ரைஸ் ஓடி வந்து அப்படி இப்படின்னு சொன்னால் கூட இந்த ஒட்டுமொத்த மீட்டிங்கை ரெடி பண்ணது யார் அப்படின்னா போலந்தினுடைய கன்சர்வேட்டிவனுடைய பிரசிடென்ட் நவ்ரோக்கி. நவ்ரோக்கி தான் அது பெரிய ஒரு முன்னாடி நின்று அரேஞ்ச் பண்ணாராம். தலைவரே நீங்கள் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணுறதெல்லாம் ஒரு மூணு மும்மூர்த்திகள் வந்து எல்லாம் கெடுத்துட்டு இருக்காங்க, அவங்கள அழுத்தி பிடிச்சி கொண்டு வந்து நான் லைனில் கொண்டு வரேன், கொஞ்சம் போட்டு வெளுத்து விடு தலைவரே, அப்போ தான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி அவர் லைனுக்கு கொண்டு வந்தது அவர் தான் அப்படின்ற மாதிரி வெள்ளை மாளிகையில் சொல்கிறாங்க. சரி, ஃபைனலாக ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறேன்னு தயாராகிட்டாங்கன்னா, நாங்கள் நேட்டோ நாட்டில் இடையேன்றது ஒரு அக்யூரம் ஒரு ஒப்பந்தம் கொடுத்துட்டாங்கன்னா, மீதி ஐரோப்பா நாடுகள் இதை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னாங்கன்னா, எங்கள் டெரிட்டரி எதுவுமே விட்டு கொடுக்காத அளவுக்கு வந்துட்டாங்கன்னா, மறுபடியும் வந்துட்டாரா, நாங்கள் ஒத்துக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக நம்மளுக்கு ஒரு த தகவல் கிடைச்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் மறுவைத்த நபர்கள் அங்கே இருப்பாங்கல்ல, அவங்க நம்மளுக்கு தலைவரே இதுதான் செய்தி, கொஞ்சம் போட்டு நம்ம மக்கள்கிட்ட சொல்லிவிடுங்க அப்படின்னு சொன்னோடனே நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். நான் மூணு விஷயத்தை கேட்குறாங்க. மொதல் விஷயம், இந்த ஒட்டுமொத்த விஷயத்துக்கும் ரஷ்யாவால் ஏற்படுத்தப்பட்ட இழப்புக்கு ஐநூறு பில்லியன்லேருந்து ஒரு ட்ரில்லியன் டாலர் வந்து இழப்பீடு தொகையை கேட்குறாங்க ரஷ்யா கிட்ட. இரண்டாவது விஷயம், செக்யூரிட்டி கேரண்டி, அமெரிக்கா எங்களை முழுமையாக பாதுகாக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், இந்த தடை இந்த பிரச்சனைலாம் நீண்டதுக்கப்புறம் கூட பொருளாதார தடைகள் தொடர வேண்டும். ரஷ்யா ஃபெடரேஷன் மீது ஒரு சிறு பொருளாதார தடைகளை கூட நீக்க வேண்டாம். நான்காவது, உக்ரைனுடைய மிலிட்டரி பிடிச்சிட்டு போனவங்களை எல்லாத்தையும் ரிட்டர்ன் கொண்டு வரணும், எங்கள் குழந்தைகளை ரிட்டர்ன் கொண்டு வரணும், இதை எல்லாத்தையும் தலைவரே கொஞ்சம் உறுதி பண்ணுங்கோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, நான் பேசுகிறேன், முடிஞ்ச அளவுக்கு நான் ஜெலன்ஸ்கியும் கூப்பிடலாமா இல்லை வீடியோ காலில் வரலாமா நான் முடிவு பண்ணுறேன், கொஞ்சம் அமைதியாக இருங்க நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. அங்கே ரஷ்யா தரப்பில் லாவ்ரோ அவர்களையும் அனுப்புகிறாங்களாம் கூட. ஒருவேளை லாவ்ரோ மட்டும்தான் அனுப்புகிறாங்கன்றது இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அங்கே செக் வைத்திருக்காங்க. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, அப்புறம் அப்படி இருந்தும் அங்கே ரஷ்யா தரப்பில் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறு ஜீரன் டைப் கம்மிகாஸ் ட்ரோன் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதுக்கப்புறம் தயாரிக்க போகிறாங்களாம். ஒட்டுமொத்தமாக நாற்பதாயிரம் ஜீரன் டூ, அப்புறம் ஐயாயிரத்தி எழுநூறு ஹராப்பி ஒன் ஏ, ஒட்டுமொத்தமாக ஒரு டிகேவுக்கு முப்பத்தி நாலாயிரத்துக்கு மேலே அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது அடுத்தடுத்து மக்களை எங்கிட்ட வெளியேற்றிட்டே இருங்க. அமைதி பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் இருந்தாலும் கிரவுண்ட் ஃபோர்ஸில் தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபைனலாக உங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான், அமெரிக்கா என்னதான் முயற்சி பண்ணாலும் ரஷ்யா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டு வரைக்கும் அவங்க அமைதியை ஒத்துக்க மாட்டாங்கன்றாங்க. அவங்களே சைன் பண்ணிட்டு போனால் கூட இதுக்கப்புறம் போலி ஆள், அதாவது புடினோட மறுமைத்த நபர் தான் வந்து சைன் பண்ணியிருக்காருன்ற அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க இதுக்கப்புறம். அதாவது ரஷ்யாவே வந்து சைன் பண்ணால் கூட அப்படி ஒரு சம்பவத்தை என்ன சொல்கிறாங்க. இன்னைக்கு போலந்தில் மற்றொரு சம்பவம் நடந்து போச்சு. எஸ்டோனியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் மறைமுகமாக பெலாரஸில் ஏறி குதிக்கும் போது டப்புன்னு போய் பிடிச்சிட்டாங்க ஒரு முப்பது நாற்பது பேர்த்த. டேய், இது என்ன புதுசாக இருக்குது, இத்தனை நாள் அங்கிருந்து தான் எந்த பக்கம் வந்தாங்க, இன்றைக்கி என்ன புதுசாக அந்த பக்கம் போகிறாங்களே, யாரா நீங்களாம் அப்படின்னு பிடிச்சி விசாரிக்கும் போது சொல்கிறாங்க, நாங்கள்லாம் ரஷ்யாவுக்கு விசுவாசமாகறோம், போயிட்டு ரஷ்யாவுடன் இணைந்து உக்ரைன் எடுத்து அடிக்க போகிறோன்றாங்க. ஆஹா, போலந்துக்கு ஒரு அதிர்ச்சி தகவல். உடனே போ அவங்க வந்து அமெரிக்கா ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, தலைவரே நீ இப்படி பேசும்போது பாருங்கள், நம்ம மக்களே அந்த பக்கம் போய் இந்த பக்கம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க, அதையும் என்னன்னு கேளுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஐயோ சும்மா இருங்களே, ஆள் ஆளுக்கு ஒரு கதையை சொல்லி அவர் டென்ஷன் ஆகிருப்பார். நார்மலாகவே ட்ரம்ப் அவர்கள் சொல்ல தேவையில்ல, டோட்டலே வாழ்ந்துட்டு இருப்பார். இருந்தாலும் அங்கே நடக்கிற கதையை ஓரளவுக்கு இப்படி தான் இருக்குன்றதை சொல்லி முடிச்சிட்டேன். இங்கே புலம்பல் இருக்கிறது இன்னும் நாளை பதினாலாம் தேதி வேறு, இன்னும் என்னென்ன நடக்க போதோ. இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முக்கியமான நாளாக அல்லவா இருக்கிறது. இது நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள் அல்லவா இருக்கிறது. அதனால் இதை ஆவலுன்னு எதிர்பார்த்து காத்திருக்கலாம். முடிந்தால் அன்றைக்கி நான் அந்த பேச்சுவார்த்தைலாம் லைவில் வரும்போது நான் லைவில் சந்திக்கலாம், அப்போ தான் இன்னும் சிறப்பாக இருக்கும்ல. அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த விஷயத்துக்கு நம்ம போயிடலாம். ஸோ ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷன் வந்துடலாமா? ஏன் அமெரிக்கா ரொம்ப அடித்து பிடிச்சி அமைதி கொண்டு வராங்க? நோபல் பரிசுக்காகவானா? ஆட்டங்கன்றுவாங்க, காலி ஆகிடுவாங்க அவங்க. கடைசியில் ரஷ்யாவை அடிக்கிறேன் ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு யார் டவுன் ஆகிறாங்கன்றதுக்கு உலகத்திற்கு எழுதி வைக்கப்பட்ட மற்றொரு விதியுமே கூட, ஆரம்ப கட்டத்திலேருந்து நம்ம சொல்லப்படுகிற விஷயமும் கூட. இப்போ நம்ம இங்கே இஸ்ரேல் கிட்ட வந்தோம் அப்படின்னா, மும்மூர்த்திகள் பிரான்ஸ், ஜெர்மனி, யூகே அவங்க மூணு பேரும் சேர்ந்து ஐநாவை இறுதியாக எச்சரிக்கை பண்ணிட்டாங்க. ஐநா, நீங்கள் ஈரான்கிட்ட பேசி தலையிட்டுட்டு கொஞ்சம் ஐ ஐஏ ஐஏஏ நியூக்ளியர் இது கோஆப்ரேஷன் பற்றியும் கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி விடுங்க, இல்லைன்னா முடிச்சிடுவோம். ஈரான் மீது பொருளாதார தடையை போட்டு போயிட்டே இருந்துருவோம். நாங்கள் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா எங்கள் பேச்சை நானே கேட்க மாட்டோம், போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்துடும். கொஞ்சம் ஈரானுக்கிட்ட புத்திமதி சொல்லி என்னன்னு பாருங்கன்றாங்க. ஈரான் வேறு இதை சிரிப்பு செய்தியை எடுத்துட்டு சிரிச்சுட்டு போகிறாங்க அந்த பக்கம். என்ன நடக்க போகுது இதெல்லாம் பார்க்கலாம். இருந்தாலும் அரசல் புரசலான செய்தி என்னென்னா, ஒரு சில டைம்ஸ் அந்த கண்டிஷன் ஒத்துக்கிட்டால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்குன்ற மாதிரி ஈரான் சொன்னதாக ஈரானுடைய எதிரி ஊடகங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது கூடுதல் தகவல். இஸ்ரேலினுடைய மினிஸ்டர் இயால் ஜமீர், யார் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஜமீர் அவர்கள் வந்து அரசல் புரசலாக மெயின் கான்செப்டுக்கு ஒத்துக்கிட்டாராம். இருந்தாலும் என்னை தலைமை தாங்காதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாராம். கூடிய விரைவில் அவர் வந்து பதவி விலக போறான்றாங்க. நெருங்க நெருங்க இஸ்ரேல் இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறாங்க. அங்கே காசாவுக்குள்ளார மீடியா ஆஃபீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறு எய்டு ட்ரக்கு தேவை, ஆனால் எங்களுக்கு வெறும் இரநூத்தி ஒன்று தான் வந்து கொண்டு இருக்கிறது, அதனால் எங்களுக்கு கூடுதலாக வரணுன்றாங்க. இஸ்ரேல் தரப்பில் ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ கிளிப்பில் ஒரு கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் மாதத்துக்கு முன்பு இந்த வேர்ல்டு கிச்சன் டீம் வந்து ஒரு ஐந்து பேர் தாக்கல் நடத்தப்பட்டு இருந்ததாக ஒரு குற்றம் சாட்டு சுமத்துனாங்கல்ல, அவங்க வேர்ல்டு கிச்சன் டீம் இல்லை, ஹமாஸ் டீமே உடைகளை மாற்றி கொண்டு அவங்க காரை பயன்படுத்தி இருந்தாங்கன்ற ஒரு வீடியோ பதிவை இன்று வெளியிட்டிருக்கிறார்கள் என்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்கப்படுகிறது. யூகே பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்னு சொன்னதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய என்வாய் மைக் உகாபே மைக் உகாபே என்ன சொல்லிட்டாருன்னா, இரண்டாம் உலக யுத்தத்தில் நீங்கள் தோத்தது பத்தலன்ட்டு இப்போ இங்கே வந்து ப்ரெஷர் கொடுக்குறீங்களா அப்படின்னு கடுமையான ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. வர விட இஸ்ரேலை விட இஸ்ரேலுக்காக பேச்சுவார்த்தை நடத்த வர நபர்களே ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறாங்க. நோட் பண்ணீங்களா? ரொம்ப இப்போ நெதன்யாகு கூட கொஞ்சம் கம்முன்னு இருந்தால் கூட கம்முன்னு தம்பி உனக்கு என்ன தம்பி தெரியும், நான் பேசிக்கிறேன் வாங்க இந்த பக்கம் தள்ளுங்க அப்படின்ட்டு இவங்க பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருக்காங்கன்ற கூடுதல் தகவல். ஐநா வந்து எங்கள் காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் மீதும் தடை செய்யப்பட்ட இயக்கங்களாக நிறைய பாலியல் குற்றங்கள்லாம் வந்ததுனால நாங்கள் அனு ஒத்துக்கிறோம். அதே சமயத்தில் இஸ்ரேலும் வந்து பாலஸ்தீனத்துக்குள்ளே பண்ணியிருக்காங்க, வெஸ்ட் பேங்குள்ளே பண்ணியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டை வந்து இஸ்ரேல் வந்து அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. ஐநாவுடைய தலைவர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, யாரை பார்த்து என்ன சொல்கிறீங்க, ஆ முடிச்சிடுவேன் பெரிய எண்ணங்கிட்ட சொல்லட்டுமா, மொத்த பொருளாதாரம் தடை போட்டு குவிச்சிடுவாங்க. யாருக்கிட்ட வந்து எங்கே கம்பேர் பண்ணுறேன், ஹமாஸையும் வந்து எங்களையும் ஒன்றா கம்பேர் பண்ணுறேன்னு இஸ்ரேல் டென்ஷன் ஆகிட்டு இன்றைக்கி என்ன ஆக போகிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதியில் மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முஸ்லீம் பிரதர்ஹுட் என்ற ஒட்டுமொத்த இயக்கத்தையும் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாம். ஆக்சுவலாக எகிப்தில் உருவாகினது. அதுக்கப்புறம் இவங்களுடைய சன்னி முஸ்லீம்ஸ் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரஷ்யா ரெண்டாயிரத்தி மூணில் தடை வச்சாங்க. அப்புறம் சிரியா ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இது பண்ணாங்க.
டெஸ்டினேஷன் ஆர்கனைசேஷனாக இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் எகிப்து, பக்ரைன் போன்ற நாடுகள் கூட பெரிய அளவுக்கு அடுத்த தடைகளை வச்சுருந்தா கூட முஸ்லீம் பிரதர்ஹுட்டுக்கு தடை விதிக்கிறாங்க ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, சீனானுடைய ஃபாரின் மினிஸ்டர் வாங்கியவர்கள் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இந்தியாவுக்கு வரார். அஜித் தோவல் அவர்களை சந்திக்கிறாங்க. ஆகஸ்ட் இருபது இருபத்தி ஒன்றில் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சீனாவுக்கு போகிறார், ப்ளஸ் வந்து ரஷ்யாவுக்கு போகிறார். ஏதோ மிகப்பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை சுற்றி சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் ஒரு கூடுதல் தகவலாக பார்க்கலாம். அங்கே பேச்சுவார்த்தை வெற்றி பெறவில்லை என்றால் இங்கே கான நெருக்கடிகள் கொடுக்கப்படுன்றாங்க. சிங்கப்பூர்லேருந்து இங்கே வந்து மூன்றாவது ரவுண்டான பேச்சுவார்த்தை இந்தியாவும் சிங்கப்பூரும் பைலேட்ரல் அடிப்படையில் மிகப்பெரிய அளவுக்கான நெகோசியேஷன் நடந்து கொண்டிருக்கிறது என்று இந்தியானுடைய மினிஸ்டர் எல்லாமே வந்து பெரிய லெவலில் ஃபோட்டோஸ்லாம் அடுத்தடுத்து வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.